கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். இந்த தினத்தில் காலை தியானத்திற்காக மண்டே மார்னிங் திங்கட்கிழமை காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு வாசித்த சங்கீதம் 141. அதில் என்ன சொல்கிறாரு? தாவீதின் சங்கீதம். அதில் என்ன சொல்கிறார் தாவீது? கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், என்னிடத்திற்கு வர தீவிரமாக என்னிடத்திற்கு வாரும். நான் உம்மை நோக்கி கூப்பிடுகையில் என் சத்தத்திற்கு செவி கொடும். Hear my voice. சத்தத்திற்கு செவி கொடும். என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாக, ஜெபதூபம். என் விண்ணப்பம் நீர் அறிந்திருக்கிறீர், என் இருதயத்தை ஆராய்ந்து அறிகிற தேவன். என் விண்ணப்பத்தை நான் என்ன பண்ணுறேன், உமக்கு முன்பாக தூபமாகவும் என் கையெடுப்பு அந்திப்பலியாகவும் இருக்க கடவுது. கையெடுப்பு அந்திப்பலியாக இருக்கட்டும். கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் வாய்க்கு காவல் வையும், வேண்டாதவர்களை பேசாதபடிக்கு என் வாய்க்கு காவல் வையும். என் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும். தேவையில்லாத காரியத்தை பேசிட்டு மாட்டிக்கொள்ளாமல் இருக்க கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தயவு செய்வாராக. அக்கிரமம் செய்கிற மனுஷரோட ஆகாமிய கிரியைகளை நடப்பிக்கும்படி என் இருதயத்தை துன்மார்க்கத்திற்கு இணங்க ஒட்டாதையும், அவர்களுடைய ருசியுள்ள பதார்த்தங்களை ஒன்றையும் நான் சாப்பிடாமல் இருப்பேனாக. ஆகாமியம் பண்ணுகிறவர்கள், அன்ரைச்சியஸ், ஆகாமியம் பண்ணுகிறவர்கள் மத்தியில் நாம் இருக்கிறோம். உலகம் முழுவதும் அப்படி தான் இருக்குது. ஆனால் அவர்களுடைய பதார்த்தத்தை நான் ருசி பாராமல் இருப்பேனாக. நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெயை போல் இருக்கும். நீதிமான் என் தலையை குட்டட்டும், பரவாயில்ல, அது என் தலைக்கு எண்ணெயை போல் இருக்கும். என் தலை அதை அள்ள தட்டுவதில்லை, என்னை அள்ளி தட்டுவதில்லை. அவர்கள் இக்கட்டுகளில் நான் இன்னும் ஜெபம் பண்ணுவேன், இன்னும் ஜெபம் நம்ம கிட்டி சேருவேன். 8வது வசனம், ஆனாலும் ஆண்டவராகிய கர்த்தாவே, என் கண்கள் உம்மை நோக்கி இருக்கிறது, உம்மையே பார்த்து கொண்டிருக்கிறேன், உம்மை நம்பி இருக்கிறேன். என் ஆத்மாவை வெறுமையாக விடாதேயும். என் ஆத்மாவை வெறுமையாக விட்டுறாதீங்க ஆண்டவரே. தாவீது சொல்றான், அவர்கள் எனக்கு வைத்த கண்ணியின் சிக்குகளுக்கும் அக்கிரமக்காரரின் சுருக்குகளுக்கும் என்னை விலக்கி ரட்சியும். பாருங்க, அக்கிரமக்காரர் என்ன பண்ணுவாங்க? வலையை விரிப்பாங்க, ட்ராப்பு.
கண்ணியை விரிப்பார்கள், வலையை விரிப்பார்கள், அவர்கள் சுருக்கு வைப்பாங்களாம். என்னை விலக்கி ரட்சியும், என்னுடைய சத்துருவின் இஷ்டத்துக்கு என்னை விட்டு விடாதையும் ஆண்டவரே அப்படின்னு தாவீது சொல்கிறான். துன்மார்க்கர் தங்கள் வலைகளில் அகப்படுவார்களாக, அவர்கள் விரித்த வலையில் அவர்களே விழுவார்களாக என்று தாவீது சொல்லுகிறான். நானோ அதற்கு தப்பி கடந்து போவேன். என் வலையை பார்த்து, அந்த கட்டுகளை பார்த்து, சுருக்குகளை பார்த்து நான் பயப்படுவதில்லை. கர்த்தர் எனக்கு சகாயர், அதை கண்ணுக்கு காண்பிப்பார். இந்த தினத்திலே உங்களுக்கு யாராவது சத்துரு வலை விரித்திருந்தார்களானா கர்த்தர் உங்களுக்கு கண்களுக்கு காண்பிப்பார். அதற்கு தப்பித்துக்கொள்ள வழியையும் காண்பிப்பார். கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். வாயின் வார்த்தைகளுக்கு நாம் கணக்கு கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்படினால தான் சொல்கிறார் தாவீது, என்னோட லிப்ஸுக்கு காவல் வையும் ஆண்டவரே, என் லிப்ஸுக்கு காவல் வையும், உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும், என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். சத்துருடைய கிரியைகளுக்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும். ஆகாமியம் பண்ணுகிறவர்கள் மத்தியில் நான் அவர்கள் செய்கிறது போல செய்யாதபடி என்னை காத்துக்கொள்ளும். அவருடைய ருசியான பதார்த்தத்தை நான் சாப்பிடாதபடிக்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும் என்று சொல்லுகிறான். அப்புறம் 8வது வசனம் பார்க்குறோன்னா அங்கே என்ன சொல்கிறான்? அவர்கள் வலையை விரிக்கிறார்கள், கண்ணியை வைக்கிறார்கள், ஆனால் நானோ தப்பித்துக் கொள்ளுவேன். நாம் ஜெபம் செய்வோமா? அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையிலே வாசித்த சங்கீதத்தின்படியாக யார் வலையை விரித்தாலும் நாங்கள் தப்பித்துக் கொள்ளுவோம். எங்களின் வாய்க்கு காவல் வைங்க, நாவுக்கு காவல் வைங்க ஆண்டவரே. இதை கர்த்தாவே நாங்கள் காத்துக்கொள்ள கிருபை செய்வீராக. என்னுடைய சத்தத்தை கேட்டு ஆண்டவரே அதற்கு பதில் தருகிறவர் நீர் ஆண்டவரே. நந்தி பலி செலுத்த என் கரங்களை உயர்த்துவேன் என்று சொன்னேன். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படியாக எல்லா சகலவிதமான டிராப்புகளுக்கும் எங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. இன்றைய தினத்தை ஆசீர்வதித்துக் கொடுங்க, காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலமே ஜெபம் கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you.